வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்களுக்கு, ஏழ்மையில் தவிப்பவர்களுக்கு, இல்லாதப்பட்டவர்களுக்கு, பிறருக்கு உதவும் மனிதர்களை கடவுளுக்கு ஒப்பிட்டு சொல்வதுதான் மனிதனுடைய பண்பு. இறைவன் எனக்கு நேரில் வந்து இதுவரை உதவியதில்லை. எப்போதெல்லாம் நான் நெருக்கடியான வாழ்க்கையில் தவிக்கிறேனோ, பிறரது உதவியை எதிர்பார்க்கிறேனோ, அப்போதெல்லாம் எனக்கு உதவுபவர்கள் மனித வடிவில் வந்த தெய்வங்களாக தான் எனக்கு தெரிகின்றனர் என சிலர் சொல்வதும் உண்டு. அப்படிதான் KPY பாலாவும் இருக்கிறார். பலருக்கு உதவி கொண்டே இருக்கிறார். கலக்கப்போவது என்ற விஜய் டிவி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமான அவர் அதன் பிறகு KPY பாலா என்றே பலராலும் அழைக்கப்பட்டு வருகிறார். அவ்வப்போது சினிமாவிலும் சின்ன சின்ன ரோல்களில் நடித்து வரும் KPY பாலா சினிமா கலை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிறார். டைமிங் காமெடியாக பேசி ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்கவும் வைக்கிறார். அதனால் நல்ல வருமானமும் பெற்று வருகிறார். கஷ்டப்படுபவர்களுக்கு உதவுவதில் அலாதியமான ஆர்வம் கொண்ட KPY பாலா மலைவாழ் கிராம மக்களுக்காக இதுவரை ஐந்து ஆம்புலன்ஸ் வாகனங்களையும் வாங்கி தந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளி பட்டதாரி வாலிபர் ஒருவருக்கு வேலைக்கு சென்று வர மூன்று சக்கர ஸ்கூட்டர் ஒன்றையும் சமீபத்தில் வாங்கி கொடுத்தார். அது மட்டுமின்றி வறுமையில் தவிப்பதாக சொன்ன பெண்மணி ஒருவருக்கு சில தினங்களுக்கு முன்பு ஆட்டோ ஒன்றை வாங்கி தந்திருக்கிறார். பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிக்கும் ஊழியர் சைக்கிள் வாங்கி தரக்கூட எனக்கு யாரும் இல்லை என்று சொல்ல, அடுத்த சில தினங்களுக்கு பின்பு அந்த பெட்ரோல் பங்க் ஊழியருக்கு புது பைக் ஒன்றை வாங்கி கொடுத்திருக்கிறார் KPY பாலா. சென்னையில் டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம் வரை தன்னுடைய சொந்த பணத்தை நிவாரணமாக பகிர்ந்து கொடுத்தார் பாலா. ஓடோடி போய் அவர் உதவி செய்த வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் செம வைரலாகின. இந்த நிலையில்தான் அவர் ஒரு பெண்ணை காதலித்து வந்த நிலையில் திருமண ஏற்பாடுகளும் நடந்த நிலையில் திடீரென பெண் வீட்டார் கண்டிஷன் போட்டுள்ளனர். அதாவது KPY பாலா தன் வருமானத்தில் அறுபது சதவீதம் வரை இதுபோல் உதவிகளை செய்வதற்கு என்று செலவழிக்கிறார். திருமணம் செய்த பிறகும் இதே போல மற்றவர்களுக்கு வருகிற வருமானத்தில் பெரும் பகுதி பணத்தை வாரி வாரி கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி கொண்டே இருந்தால் கடைசி காலத்தில் என் மகள்தான் வறுமையில் கஷ்டப்படுவார் என திருமணமே வேண்டாம் என கூறிவிட்டாராம். இதனால் KPY பாலாவுக்கு நடக்க வேண்டிய திருமணமும் நின்று போய்விட்டதாம். கெட்டது செய்யும் மனிதர்களை மட்டுமல்ல, சில நேரங்களில் நல்லது செய்யும் மனிதர்களும் கூட புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதற்கு KPY பாலா மிகச்சிறந்த உதாரணமாக தெரிகிறார். நின்று போன KPY பாலாவின் திருமணம் பலரையும் திடுக்கிட வைத்திருக்கிறது. பெண் வீட்டார் போட்ட கண்டிஷனால் மனமுடைந்து போன பாலா இப்போது என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதுதான் பலரது கேள்வியாக உள்ளது. பெண் வீட்டார் பாலா இப்படி தன்னுடைய வருமானத்தில் அறுபது சதவீதம் பணத்தை வந்து மற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுத்து வருவதாரு, இதனால் பிற்காலத்தை தன்னுடைய மகள் தான் கஷ்டப்படுவா, அவ தான் வறுமையில் கஷ்டப்படுவா, அதனால் இந்த திருமணமே வேண்டாம்னு சொல்லி இந்த திருமணத்தை நிறுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.